ஹாய் வியூவர்ஸ், இந்த உலகத்தில் இயற்கை எந்த அளவுக்கு அழகானதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் நிறைஞ்சதுன்னே சொல்லலாம். உலகம் தோன்றிய காலத்துலேருந்தே இப்போ வரைக்குமே எரிமலை, பூகம்பம், நிலநடுக்கம் ஏற்பட்டு தான் இருக்குது. உலகின் மிக ஆபத்தான எரிமலை பகுதி பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு இத்தாலியில் உள்ள காம்பானியாவில் உள்ள நேபிள்ஸ் வளைகுடாவில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த vesuvius mount. இது உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான மற்றும் பிரபலமாக செயல்படுற ஒரு எரிமலைன்னே சொல்லலாம். கிபி எழுபத்தொம்போதில் ஏற்பட்ட வெடிப்புனால கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் பேர் இந்த எரிமலை வெடிப்புனால இறந்து போயிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வெடித்து ஏகப்பட்ட மக்கள் இறந்துருக்காங்கன்னு படுது. எரிமலை வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்த்திங்கன்னா தேசிய பூங்காவாக மாற்றி அமைச்சிருக்காங்க. இதனால் ஏ ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த எரிமலையை சுற்றி பார்க்கறதுக்காக வந்து போயிட்டுருக்காங்களாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மவுண்ட் ஃபினாடுஃபோ. பிலிப்பைன்ஸ் நாட்டில் லூசான் தீவில் உள்ள ஒரு செயல்படும் எரிமலை தான் இந்த மவுண்ட் ஃபினாடுஃபோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் நைன்டீன் நைன்டி ஒனில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெ வெடிப்பு வந்து இந்த எரிமலை வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுலேயே மிகப்பெரிய எரிமலை வெடிப்புனா அது இந்த நைன்டீன் நைன்டி ஒனில் ஏற்பட்டது தான் சொல்கிறாங்க. இந்த வெடிப்பினால் உலக வெப்பநிலையே தற்காலிகமாக zero point five degree Celsius அளவுக்கு குறைஞ்சிருக்கு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து சென்றிருக்காங்க. தற்போது உச்சி பள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஏரி ஒன்று உருவாயிருக்கு. இப்போ இந்த எரிமலை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலமாக மாறி இது செயல்படும் எரிமலைன்றதுனால இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எரிமலையை கண்காணிச்சிட்டு தான் வராங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மவுண்ட் எட்னா. இது இத்தாலியில் உள்ள சிசிலி தீவில் அமைஞ்சிருக்க ஐரோப்பாவில் மிக உயரமான மிக சுறுசுறுப்பான ஒரு எரிமலை. இது சுமார் அஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழமையான எரிமலைன்னு சொல்லப்படுது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு ப பதிமூணுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரு வெடிச்சிட்டு இருக்க ஒரு எரிமலை தான் இந்த மவுண்ட் எட்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டால் மவுண்ட். இது பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள லூசான் தீவில் மணிலா நகருக்கு அருகில் அமைஞ்சிருக்க எரிமலை தான் வந்து டால் மவுண்ட். இந்த உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறிய ஒரு எரிமலைனா அந்த டால் மவுண்ட்னு சொல்லலாம். இது ரொம்ப ஆபத்தான செயல்படும் ஒரு எரிமலையில் ஒன்று. இந்த எரிமலையால் சுற்றி இருக்கிற கிராமப்புறங்கள்லாமே ரொம்பவே பாதிக்கப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது mount merapi. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவோட மிகவும் சுறுசுறுப்பான ஒரு எரிமலைன்னே சொல்லப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாவா தீவில் தான் இந்த எரிமலை இருக்குது. இது அடிக்கடி ஏற்படும் எரிமலை வெடிப்புகளாலோ சாம்பல் மேகங்களோ பெயர் பெற்றதுன்னா இந்த mount merapi எரிமலையை சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு முதல் தொடர்ந்து வெடிச்சிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் வெடிப்பால் நிறைய பேர் இந்த எரிமலையால் உயிரிழந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்களும் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த எரிமலையோட உயரம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டருக்கு அதிகமாக இந்த எரிமலை இருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த எரிமலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆபத்து நிறைஞ்சதுன்னே சொல்கிறாங்க. இந்த எரிமலையோட சாம்பல் மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் உயரம் அளவுக்கு பறந்து பறந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எரிமலை வெடிப்பால் சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகள் எல்லாமே மக்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த எரிமலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சாம்பல் மற்றும் புகை மண்டலங்களை வெளியேற்றிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அமெரிக்காவின் வாஷிங்டன் மாநிலத்தில் அமைந்துள்ள Mount st Helen's ஒரு செயல்படும் எரிமலை. இது வந்து பார்த்திங்கன்னா மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் எண்பதில் வெடிச்சிருக்கு. இது அமெரிக்காவின் வரலாற்றிலே மிக மோசமான ஒரு எரிமலை வெடிப்பில் ஒன்று ஒன்றா பார்க்கப்படுது. இந்த எரிமலை வெடிப்பால் இரநூத்தி முப்பது சதுர மைல்களுக்கு அதிகமான காடுகள் அழிஞ்சு போயிருக்கு. இது பதினோரு மாவட்ட மாநிலங்களை பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு உயிருள்ள எரிமலையாக பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சகுராஜிமா மவுண்ட்டு. இந்த மவுண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் உள்ள ககோஷிமா நகரத்திற்கு அருகில் உள்ள நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இந்த எரிமலை இருக்குது. இது மிகவும் சுறுசுறுப்பான எரிமலை. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் மற்றும் புகை மண்ட புகை மண்டலங்கள் வெளியேற்றி இருக்குது. இது மூவாயிரம் மீட்டர் வரை சாம்பலை வெளியேற்றி இதனால் அருகிலுள்ள நகரங்களில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த எரிமலை வெடிப்பால் lava மற்றும் பாறை வெடிப்பு ஆபத்து காரணமாக மக்கள் எல்லாருமே வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. இந்த எரிமலை ரொம்பவும் ஆபத்து நிறைந்த எரிமலையாகவும் பார்க்கப்படுது. இந்த எரிமலையை ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து கண்காணிச்சிட்டே வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.